அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லா. நாம் ஒரு டூ வீலர் பழைய வண்டி வாங்கப் போவதாக இருந்தாலும் அந்த வண்டிக்கு ஆர்சி புக் இருக்கா என்ன நம்ம பரிசோதனை செய்த பிறகுதான் அந்த வண்டியை வாங்குவோம். ஒரு அரசண்டு இடம் வாங்குவதாக இருந்தாலும் அதுக்கு மூலப்பத்திரம் இருக்கான்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லை, சுமார் நூறு வருஷத்துக்கு வில்லங்க பத்திரம் எடுத்து பார்ப்போம். சரிதானா, நம்ம வாங்கின அந்த இடம் நமக்கு தகுதியாகுமா, அதில் வேறு யாரும் வாங்கி ஏதோ ஃபோர்ஜரி பண்ணியிருக்காங்களா, இந்த அளவுக்கு நாம் ஆராய்ச்சி செய்து தான் இந்த உலக விஷயத்திலெல்லாம் நாம் செயல்படுகிறோம். ஆனால் மார்க்கம் என்று வந்தால், இஸ்லாமிய இபாதத் வணக்க வழிபாடு வந்தால் எதையுமே கண்டுகொள்வதில்லை. இஸ்லாத்தினுடைய மார்க்க விஷயத்திற்கு, இபாதத்திற்கு, வணக்க வழிபாடுக்கு இரண்டு ஆதாரம் இருக்கிறது. ஒன்று, நம்மையெல்லாம் படைத்த ஏக இறைவனுடைய இறுதி வேதமாகிய அல் குர்ஆனிலே அது தெளிவாக்கப்பட்டிருக்க வேண்டும். அல்லது இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் செயல் அங்கீகாரம் ஹதீஸ் நபிமொழி இருக்க வேண்டும். இந்த இரண்டிலும் இல்லாத ஒரு வணக்க வழிபாடை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏற்றுக்கொள்ள மாட்டான் மட்டுமல்ல, இந்த இரண்டிலும் இல்லாத ஒன்றை யார் செய்தாலும் அது பாவமாகும், அதற்கு தண்டனை கிடைக்கும் என்பதை நாம் அனைவரும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு எங்களுக்கு விவரம் தெரியாது, இறை வேதத்துடைய விளக்கமில்லை, நபிமொழிய விளக்கம் கிடைக்கவில்லை என்று சிலர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு இஸ்லாத்தை பற்றிய அனைத்து விஷயங்களும் குர்ஆனுடைய விளக்கங்களும் நபிமொழிய விளக்கங்களும் விரல் நுனியில் கிடைக்கக்கூடிய அளவு இன்றைக்கு நாம் வளர்ச்சி அடைந்திருக்கின்றோம். இவ்வளவு வளர்ச்சி அடைந்த பிறகும் கூட இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் சில முஸ்லிம்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தில் சுபஹான மௌலூத் என்று ஒரு பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கை புகழ்கிறோம், இதனால் எங்களுக்கு நன்மை கிடைக்கும், இதனால் எங்களுக்கு எங்களுக்கு சொர்க்கம் செல்ல முடியும் ஒரு கற்பனையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் நான் கற்பனை என்று சொல்கிறேன் என்று நீங்கள் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். இவர்கள் ஓதுகின்ற இந்த மௌலூது பாடல் வரிகளை இறை வேதத்தில் இருந்து அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் செயல் அங்கீகாரம் நபி மொழிகள் பல கிரதங்கள் இருக்கிறது. ஏதாவது ஒரு புத்தகத்திலிருந்து ஹதீஸிலிருந்து இவர்கள் எடுத்து காட்ட முடியுமா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். யாருமே காட்ட முடியாது. ஆனால் ஏன் செய்கிறார்கள்? காலகாலமாக நாங்கள் செய்கிறோம் என்று ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டு காலமாக நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று எங்கள் முன்னோர்கள் செய்தார்கள் என்ற ஆதாரத்தை தான் வைக்கிறார்கள். முன்னோர்கள் செய்ததெல்லாம் இஸ்லாத்தில் ஆதாரமாக முடியாது.
அது வீண் கற்பனை, அதற்கு பெரிய தண்டனை தான் கிடைக்கும். ஆகையால் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் ஏற்படலாம். அந்த நேரம் யாருக்கும் தெரியாது. மரணத்திற்கு பிறகு இறைவன் நீங்கள் செய்து கொண்டிருந்த இந்த மௌலூது பாடல்களுக்கு என்ன ஆதாரத்தை வைத்து நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால், இறைவன் கேட்டால் என்ன பதில் கையில் வைத்திருக்கிறீர்கள் என்பதை ஒரு முறை மீண்டும் சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு வாழ்ந்த காலத்திலேயே இறைவன் தனது இறுதி வேதத்தினுடைய ஐந்தாவது அத்தியாயத்தில் மூன்றாவது வசனத்தில் ஒரு அருமையான வசனத்தை இறக்கியிருக்கின்றான். அந்த வசனத்தை பார்த்து யூதர்களே யூதர்களே ஆச்சரியப்பட்டார்கள். அந்த அளவுக்கு அந்த வசனம் மிக தெளிவாக சொல்கிறது, இன்றோடு இந்த மார்க்கம் சம்பூர்ணம் செய்யப்பட்டு விட்டது, நிறைவு செய்யப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் தனது திருமறை மூலமாக கூறுகிறான். ஆக இதிலிருந்து நாம் நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கம் என்பது, வணக்க வழிபாடு என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே முடிவு அடைந்து விட்டது. அதற்கு பிறகு யார் எப்பேற்பட்ட மனிதராக இருந்தாலும், அவர்கள் நபிகள் நபீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களாக இருந்தாலும், அவர்கள் சுயமாக ஒன்றை செய்தால் அது வணக்க வழிபாடாக முடியாது. ஆகையால் நாம் செய்கின்ற காரியங்கள் குரானோடும் நபிமொழியோடும் உரசி பார்த்து நாம் செய்வது ஆதாரம் இருக்கிறதா, சரிதானா என்பதை புரிந்து செய்தால் இறைவனுடைய நன்மை கிடைக்கும், இருலோக வெற்றி கிடைக்கும் என்பதை நாம் அனைவரும் புரிந்து நமது வண வணக்க வழிபாடை அமைத்து கொள்ள வேண்டும். ஏக இறைவனும் பாவங்களை மன்னித்து இரு லோகத்திலும் அவனு அவனுடைய அன்பை பெறக்கூடிய நன்மக்களாக ஆக்கித் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.